தெளிவான ஒரு விடயத்தை தெரிஞ்சு கொள்ளணும். இந்த சினிமா என்பது ஹராம், இசை ஹராம், ஆடல் பாடல் ஹராம், அந்நிய பெண்கள் ஆடுகின்றவற்றை பார்ப்பது ஹராம், கூடாது சகோதரர்களே. இதனால் உள்ளத்துக்கு ஒரு பொழுது நிம்மதி கிடைக்காது. இசையால் உள்ளத்துக்கு ஒரு பொழுது நிம்மதி கிடைக்காது. வீட்டில நீங்க இந்த சூழலை உருவாக்காதீங்க. பிள்ளைக்கு போனை கொடுத்துருவீங்க, பிள்ளை பாட்டை பாக்குது, படத்தை பாக்குது, சினிமாவை பாக்குது, ஹராம் சகோதரர்களே. இந்த ஹராத்துல வீட்டுல இந்த ஹராம் ஒழிக்குமாக இருந்தால், இந்த சினிமா கலாச்சாரம் வீட்டுக்குள்ள ஒழிக்குமாக இருந்தால், அன்புக்குரிய சகோதரர்களே, எப்படி நல்ல ஒரு சமுதாயத்தை நாங்க எதிர்பார்க்கலாம்? எதிர்பார்க்க முடியாது. எனவே சினிமாவோட பாரதூரத்தை சொல்லிக் கொடுங்க. 2.5 மணித்தியாலம் ஒரு பொய்யை பார்க்கிறீர்கள், நோம்போடு ஒரு பொய்யை ரசிக்கிறீர்கள் என்றால் அந்த நோம்புல என்ன பிரயோசனம் இருக்குது? சினிமா என்பதே ஒரு பொய். வாழ்க்கையில தோற்று போனவர்கள் தான் சினிமாவை ரசிப்பார்கள். திரையில நல்லா நடிப்பாரு, அவர் வாழ்க்கை கொடுப்பார், 10 பேர் நல்லா தர்மம் எல்லாம் செய்வாரு. ஆனா அவரோட உண்மையான லைஃப் எடுத்து பார்த்தா 2 கல்யாணம் முடிச்சு 2 டிவோர்ஸ்ல இருக்கும். அவர் வாழவே தெரியாது, லைஃபே தெரியாது. ஆனா சினிமாவில பொய். ஆனா இதை பார்த்து இவர் தான் இந்த ஹீரோங்குவாரு. அவனுக்கு எப்படி ஒன்று இருக்கிறேனே தெரியாது, எந்த ஹீரோங்குவான். நடிகர்களை பார்த்து சொல்றோமா இல்லையா? ஏதோ அவன் திரையில ஆடுறாங்கிறதுனால அவன் இந்த ஹீரோ. என்ன இருக்கிறது? அவனுக்கு எப்படி குளிக்கிறேன்னு தெரியாது. உன்னிடம் இருக்கிற உது என்ற சுத்தம் அவனிடம் இல்லை என்றால், உன்னிடம் இருக்கிற தொழுகை என்ற அந்த இபாதத் அவனிடம் இல்லை என்றால், யார் கண்ணியத்துக்குரியவன்? வலில்லாஹில் இஸ்ஸா, அல்லாஹ்க்கு கண்ணியம், ரசூலுக்கு கண்ணியம், மூமினுக்கு தான் கண்ணியம்.